நித்தில நெடுங்கடல் உத்திர லாடமும் வெறிமலர் தீர்த்தது எரிபுனல் கங்கையும் அலைகடல் நடுவில் கம்பளச் செலுத்தி கங்கையும் கடாரமும் கொண்டு பெருவேந்தனாக விளங்கிய மாமன்னன் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளான ஆடி திருவாதிரை விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அரியலூர் மாவட்டத்தில் உள்ள கங்கை கொண்ட சோழபுரத்தில் சோழேஸ்வரன் என்ற கோவிலை மாமன்னர் ராஜேந்திர சோழன் எழுப்பியுள்ளார். ராஜேந்திர சோழன் புகழ்பெற்ற சோழ மன்னர்களில் ஒருவர்.
10ஆம் நூற்றாண்டிலே ஒரு மாவீரன் இங்கே இருந்து கங்கை வரை படையெடுத்து மாபெரும் வெற்றியை பெற்று வந்தான். திருமண்ணி வளர பெருநில செல்வையும் போர்ச்செய பாவையும் சீர்த்தனி செல்வையும் தன்பெரும் தேவியராகி என்று தொடங்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற மெய்கீர்த்திக்கு சொந்தக்காரன் அவன். நித்தில நெடுங்கடல் உத்தர லாடமும் வெறிமலர் தீர்த்தத்து தெரிவுணல் கங்கையும் அலைகடல் நடுவில் அலம்பல செலுத்தி கங்கையும் கடாரமும் கொண்ட பெருவேந்தனாக விளங்கிய ராஜேந்திர சோழன் தான் அந்த மாவீரன்.
பொன்னியின் செல்வன் என்று அழைக்கப்படும் தஞ்சை பெருவுடையார் கோவிலை கட்டிய ராசராச சோழனின் மகன் ராஜேந்திர சோழன். இவர் சிறந்த போர் வீரராகவும் பேரரசை விரிவுபடுத்தியவராகவும் அறியப்படுகிறார். கடல் கடந்து படையெடுத்துச் சென்று கங்கை வரை வென்று கங்கை கொண்டான் என்ற பட்டம் பெற்றார். மேலும் கடாரம் நாட்டையும் வென்றதால் கடாரம் கொண்டான் என்றும் இன்றைய அளவிலும் அழைக்கப்படுகிறார். கங்கை வரை சென்று வென்றதன் நினைவாக கங்கை கொண்ட சோழபுரம் என்ற புதிய தலைநகரை நிறுவினார். அங்கு பிரம்மாண்டமான கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோவிலை கட்டினார். ராஜேந்திர சோழன் ஒரு சிறந்த போர் வீரனாக மட்டுமின்றி நிர்வாக திறமையும் கொண்டவராகவும் விளங்கினார். அவர் தனது பேரரசை சிறப்பாக நிர்வகித்தார். மேலும் பல நீர்நிலைகளையும் உருவாக்கி விவசாயத்தையும் பெருக்கினார். இவருக்கு கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான், பரகேசரி, மும்முடி சோழன் உள்ளிட்ட பெயர்களும் உள்ளது. ராஜேந்திர சோழனின் ஆட்சியானது சோழ பேரரசின் பொற்காலமாக கருதப்படுகிறது. அவர் தனது போர் வெற்றிகளாலும் நிர்வாக திறமையாலும் கட்டிடக்கலை மற்றும் கலைகளுக்கு அளித்த ஆதரவாலும் இந்திய வரலாற்றில் அழியாத இடத்தை பிடித்துள்ளார். அரியலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள கங்கை கொண்ட சோழபுரத்தில் கங்கை கொண்ட சோழீஸ்வரர் என்னும் கோவிலை கட்டிய மாமன்னன் முதலாம் ராஜேந்திர சோழனின் 1000வது நினைவு கூறும் வகையில் வருகிற ஜூலை 27ஆம் நாள் ஆடி திருவாதிரை அன்று நடைபெறவுள்ள பிரம்மாண்டமான நிகழ்ச்சியின் போது பாரத பிரதமர் மோடி மன்னனின் நினைவு நாணயத்தை வெளியிட உள்ளார். இந்த நினைவு நாணயம் அவர் கடல் வர்த்தகம் மூலம் தூர தேசங்களிலும் தமிழ் கொடியை பறக்கவிட்டவர். கங்கை சமவெளிகளை அவர் கைப்பற்றிய 1000வது ஆண்டை இது குறிக்கிறது.
தமிழகத்தின் சுமார் 25 சைவ மடங்களின் தலைவர்கள் பிரதமர் மோடியுடன் மேடையை பகிர உள்ளனர். இது கடந்த 2 ஆண்டுகளில் தமிழக சிவமட தலைவர்களுக்கு பிரதமர் மோடி சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுக்கும் இரண்டாவது நிகழ்வாகும். இந்த நிகழ்வை தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு நாடுகளும் உற்று நோக்கி காத்திருக்கிறது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. தற்போதைய அதிநவீன வளர்ச்சியில் உள்ள நாடுகளிலும் கூட கடலை கடந்து வரும் பொழுது பல்வேறு விபத்துகளையும் உயிர் சேதங்களையும் சந்தித்து இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய நிலையை பார்க்கக்கூடிய சூழல் இருக்கும் பொழுது, 1000 ஆண்டுகளுக்கு முன்பு கடல் கடந்து பல்வேறு வெற்றிகளை புரிந்து பல நாடுகளை கைப்பற்றிய ராஜேந்திர சோழனின் புகழ் வானவில் உயர்ந்திருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.